எல்லாரும் வராங்க,
ஏம்மா.
வாங்க. நீங்கள் நம்ம ஆண்கள் பெண்கள் வராங்க. நம்ம நான் வாங்க, உங்களை சுந்தரேசன் ஓகேங்களா? வாங்க, உங்களுக்காகத்தான் காத்துருக்கிறேன். தொல்காப்பியரே துணை, தொல்காப்பியமே வழிகாட்டி. இன்று தொல்காப்பியருடைய திங்கள் அமர்வு தொண்ணூற்றி ஐந்தாம் அமர்வு அடிகள் பெருமானுடைய அருளாலும் ஆணையாலும் இந்த விழா தொடங்குகிறது. அதில் முதல் நிகழ்வாக தொல்காப்பியருக்கு வழிபாடு செய்தல். நான் சொல்றது தொல்காப்பியர் என்னும் தொன்முனி போற்றி, தொன்மை காக்க வந்தாய் போற்றி, ஐந்திரம் நிறைந்த ஐயனே போற்றி,
ஐந்திரம் நிறைந்த ஐயனே போற்றி.
மணம்பாரனார் பாயிரம் பெற்றாய் போற்றி,
மனம்பாரனார் ஆயிரம் பெற்றாய் போற்றி.
இலக்கணம் ஐந்தாய் வகுத்தாய் போற்றி,
இலக்கணம் ஐந்தாய் வகுத்தாய் போற்றி.
அகரம் முதலென்ற ஆதியே போற்றி,
அகரம் முதலென்ற ஆதியே போற்றி.
அதிகாரம் மூன்றை அறந்தனை போற்றி,
அதிகாரம் மூன்றினை அகந்தனை போற்றி.
இயல்கள் இருபத்தி ஏழினை இயம்பினை போற்றி,
இயல்கள் இருபத்தி ஏழினை இயம்பினை போற்றி.
ஆயிரத்தி அறுநூற்றி பத்து அருளினை போற்றி,
ஆயிரத்தி அறுநூற்றி பத்து அருளினை போற்றி.
முதல் கரு உரியன முளைந்தனை போற்றி,
முதல் கரு உரியன மொழிந்தனை போற்றி.
நிலத்தை நான்கென நவின்றாய் போற்றி,
நிலத்தை நான்கென நவின்றாய் போற்றி.
ஒழுக்கம் ஐந்தென உரைத்தாய் போற்றி,
ஒழுக்கம் ஐந்தென உரைத்தாய் போற்றி.
வாழ்வை இரு கூரென செப்பினை போற்றி,
வாழ்வை இருகூறென செப்பினை போற்றி.
களவு கற்பு என களரினை போற்றி,
களவு கற்பு என களரினை போற்றி.
கடவுளை கந்தளி என கூறினை போற்றி,
கடவுளை கந்தளி என கூறினை போற்றி.
கடுஞ்சொல்லற்ற நெடுமொழி போற்றி,
கடுஞ்சொல் அற்ற நெடுமொழி போற்றி.
உயிர்க்கெல்லாம் இன்பம் உரித்து என்றாய் போற்றி,
உயிர்க்கெல்லாம் இன்பம்
பத்து பொருத்தம் பகன்றாய் போற்றி,
பத்து பொருத்தம் பகன்றாய் போற்றி.
மரத்திலும் மரத்தினை காட்டினை போற்றி,
மரத்திலும் மரத்தினை காட்டினை போற்றி.
மானம் பெரிதெனச் சொன்னாய் போற்றி,
மானம் பெரிதென சொன்னாய் போற்றி.
வினையின் நீங்கிய முனைவா போற்றி,
வினையின் நீங்கிய முனைவா போற்றி.
காலம் கடவா ஞானம் போற்றி,
காலம் கடவா ஞானம் போற்றி.
காப்பிய குடிமலர் பாச்சுவை போற்றி,
காப்பிய கொடிமலர் பாச்சுவை போற்றி.
கருதும் தமிழின் திருவே போற்றி,
கருதும் தமிழின் திருவே போற்றி.
எங்கள் உயிரே வாழ்வே போற்றி.
எங்கள் உயிரே வாழ்வே போற்றி.
தமிழுக்கு உரிய அமிழ்தே போற்றி.
தமிழுக்கு உரிய அமிழ்தே போற்றி.
தவமே பணிந்தனம் போற்றி போற்றி.
தவமே பணிந்தனம் போற்றி போற்றி.
அன்பர்கள் மண்மலர் தூவி வளர்த்து மாலை ஏற்று அருளும் தொல்காப்பியர் திருவடிகள் போற்றி போற்றி.
இங்கே கொண்டா, இங்கே கொண்டா.
நாங்கள் வசந்த வசந்த வருஷம்
ரொம்ப
ஏழு ஏழு முகத்தில் ஒரு முகம். ஏழு முகம் இருக்குல்ல.